rishabam,
ஓம் விக்னேஸ்வராய நமஹ. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமஹ. பேரன்பு மிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமி இனிய வணக்கங்கள். சூரிய பகவானுடைய வருகையினால் சுப யோகங்களும் லாபங்களையும் அடைய காத்திருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் வைகாசி மாதம் ஐந்தாம் தேதி வரை, அதாவது பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். அதன்படி முதல்ல வந்து கிரக அமைப்புகள். ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் ராசியிலே அட்டமாதிபதியாகிய லாபாதிபதியாகிய குரு பகவான் அமர்ந்திருக்கின்றார். செவ்வாய்க்கிழமை முதல் நான்காம் இடத்து சுகாதிபதியாகிய சூரிய பகவான் வந்து அமர்வார். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே கேது பகவான் அமர்ந்திருக்கின்றார். பத்தாம் இடத்திலே சனி பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கின்றார். பதினோராம் இடத்திலே லாபஸ்தானத்திலே ராகு பகவானும் அவரோடு செவ்வாய் பகவானும் இணைந்திருக்கிறார்கள். விரயஸ்தானத்திலே சுக்கிர பகவானும் புத பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் அந்த வாரத்திற்குரிய கிரக அமைப்புகள். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்து அதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசியில இருந்து ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கின்றார். அன்பர்களே, ஒரு வாரத்தில் சந்திராசமமோ அல்லது வேதியோ இல்லாது இருந்தால் அந்த வாரம் வந்து ஒரு சுபமான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதன்படி இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திராசமமோ வேதியோ இல்லை. அதனால் அதுவே வந்து உங்களுக்கு பெரிய பலமான வாரமாக அமையக்கூடிய யோகம் உண்டு. அப்போ ஒவ்வொரு நாளும் நமக்கு நன்றாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தில் துவக்க நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கு பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி வளர்புறையில் வரக்கூடிய பஞ்சமி திதி, நட்சத்திரம் மதியம் ஒரு மணி நாற்பது நிமிடத்து வர திருவாதிரை நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மகா பெரியவராகிய சங்கரருடைய ஜெயந்தியும் வைணவர்களில் மிகப்பெரியவராகிய ராமானுஜருடைய ஜெயந்தியும் இன்றைய தினம் வருகிறது. அடுத்து திங்கட்கிழமை பதிமூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்னைக்கு திதி வளர்புறையில் வரக்கூடிய சஷ்டி திதியும் மதியம் மூன்று மணி வரை புனர்பூச நட்சத்திரமும் அமிர்தயோகம் கூடிய அந்த நாள் சுப முகூர்த்த நன்னாளாக வருகிறது. அப்போ திங்கட்கிழமைக்கு முகூர்த்த நாள். அடுத்து செவ்வாய்க்கிழமை பதின பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது தமிழில் வைகாசி மாதம் பிறக்கிறது, மாதப்பிறப்பு. திதி வளர்பிறை சப்தமி திதியும் மாலை நான்கு மணி வரை பூச நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய இந்த நாள் ஒரு சுப நாளாக அமைகிறது. அடுத்து பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமைக்கு திதி அஷ்டமி திதி, வளர்பிறை அஷ்டமி திதி, நட்சத்திரம் மாலை ஆறு மணி வரை ஆயில்ய நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுப நாள். அடுத்து பதினாறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்னைக்கு காலை ஒன்பது மணி வரை அஷ்டமி திதியும் அதன் பின்பு நவமி திதியும் வருகிறது. அன்று இரவு எட்டு முப்பது மணி வரை மக நட்சத்திரமும் அமிர்தயோகம் கூடிய நாளாக அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு வருகிறது. அடுத்து பதினேழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை பகல் பதினோரு மணி வரை நவமி திதியும் அதன் பின்பு தசமி திதியும் வருகிறது. அன்று முழுவதுமே பூர நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய நாளாக அமைகிறது. அடுத்தபடியாக இந்த வாரத்தின் கடைசி நாள் சனிக்கிழமை அன்னைக்கு பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மிக முக்கியமாக மதியம் ஒரு மணி வரை தசமி திதியும் அதன் பின்பு ஏகாதசி திதியும் அன்று முழுவதுமே உத்தர நட்சத்திரமும் மரண யோகம் கூடிய அந்த நாள் ஒரு நல்ல நாளாக அமைகிறது. இதுதான் இந்த வாரத்திற்கான திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். ரிஷபராசி என்பர்களே, இந்த வாரம் முழுவதுமே வந்து சுப பலன்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்க காத்திருக்கிறது. என்ன, வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகளும் மாத்ரு வர்க்கத்து யோகங்களும் கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசியில் வந்து அமரும் பொழுது சுப யோகங்கள் நிறைய கிடைக்கும். தனாதிபதியாகிய புத பகவான் விரயத்தில் உங்கள் ராசிநாதனாகிய சுக்கிரனோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். அதனால் பணங்காசு பொருளாதாரம் நிறைய வரும். அந்த அளவுக்கு செலவுகளும் நிறைய கிடைக்க காத்திருக்கிறது. அப்போ வரவும் செலவும் சரியாக இருந்தால் யோக பலன்கள் நிச்சயமாக உண்டு. வரவை தக்க பயன்படுத்தி கொண்டால் அதில் லாபங்கள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. அந்த விரயங்களையே சுப விரயமாக மாற்றினால் இன்னும் அதிகமான முதலீடுகளுக்கான வாய்ப்புகள் அமையும். அதனால் பொருளாதாரம் இந்த வாரம் சிறப்பாக அமையும். கடன், நோய், வம்பு வழக்குகள் காணாமல் போகக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. பணப்பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைவீர்கள். இஎம்ஐ கட்டுதல், வட்டி கட்டுதல் இவையெல்லாம் சரியான முறையில் நடக்கிற அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு பத்தில் அமர்ந்த ஆட்சி பெற்ற சனி பகவான் லாபத்தையே தருவார்.
அந்த லாபம் உங்களுக்கு தொழிலில் முன்னேற்றத்தை அடிப்படையாக இன்னும் உயர்த்தி கொடுக்க வாய்ப்பு உண்டு. சனி பகவான் மூணாம் பார்வையாக உங்கள் ராசிநாதன் சுக்கிரனை பார்க்கக்கூடிய காரணத்தினால தொழிலில் மேம்படக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு சக ஊழியர்களால் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய வாய்ப்பும், லேபர்ஸ் வந்து உங்களுக்கு நிறைய கோஆப்ரேட் பண்ணுவாங்க. அதே போல் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முதலீடுகள் நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. கடன் வாங்கியாவது தொழிலில் முன்னேற்றத்தை அடையக்கூடிய அளவுக்கு யோக பலங்கள் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகஸ்தலை பொறுத்தளவுக்கு எதிர்பாராத பல சுப திருப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சூரியன் வந்து உங்கள் ராசியில் அமரும் பொழுது நீங்கள் எதிர்பார்த்த பல நன்மைகளும் எதிர்பாராத சில லாபங்களும் கிடைப்பதற்குரிய வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக இது வந்து அரசு சார்ந்த துறையை சார்ந்தவங்களுக்கு இது பொருந்தும். தனியார் துறையை சார்ந்தவங்களுக்கு எதிர்பார்த்த லாபங்கள் உங்களுக்கு சற்று சிரமமாக கிடைத்தாலும் ஆனால் சுபமாக கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. மேலதிகாரிகளால் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். சக நண்பர்கள் ஊழியர்களால் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். அதனால் இந்த உத்தியோகஸ்தலை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் வந்து ஒரு நல்ல வாரமாக அமையும். தொழில் வியாபாரம் உத்தியோகஸ்தலுக்கு சிறந்த வாரம். அடுத்து மாணவ செல்வங்களுக்கு, மாணவர்களே உங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு குறிப்பாக வந்து ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்துருச்சு, டென்த்து ரிசல்ட் வந்து முடிந்து விட்டது. இனி வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு ரிசல்ட் கண்டிப்பாக வந்துடும். அந்த ரிசல்ட்டை பயன்படுத்தி உங்களுக்கு மேற்கொண்டு படிக்கக்கூடிய கல்வியை தரமாக உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப உங்களுடைய தகுதிக்கேற்ப நீங்கள் தேர்ந்தெடுத்து அதனை படித்தீர்களானால் இன்னும் லாப பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க காத்திருக்கிறது. ஏன்னா மறைந்த புதன் உங்களுக்கு நிறைந்த பலனை தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் புத பகவானுடைய ஆசீர்வாதத்தினால உங்களுக்கு கல்வி யோகங்கள் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு திருப்பங்களோடு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்தபடியாக சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் அனைவருக்குமே இந்த வாரம் முழுவதும் சுப செய்திகளும் சுப மங்கள யோகங்களும் நிறைய கிடைக்கும். அந்த சுப லாபங்கள் கிடைத்தாலே உங்களுக்கு பலன்கள் நிறைய கிடைக்கும். அதனால் அந்த லாப பலன்களை பொறுத்தளவுக்கு வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகளும் லாபங்களும் நன்மைகளும் அடையக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இந்த வாரத்தில் உண்டு. ஒன்று. அடுத்தபடியாக இந்த வாரத்தில் வந்து உடல்நிலைகளை பொறுத்தளவுக்கு மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. ஏன்னா உடல்நிலைகளில் வந்து அக்கறை செலுத்தினால்தான் இந்த வாரம் நன்றாக இருக்கக்கூடிய வாரமாக உண்டு. ஏன்னா அவர் வந்து விரயத்தில் உட்காந்துருக்காரு. அதுக்கடுத்து வந்து பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு பலப்படும், அந்யோன்யமாக இருக்கும், சுப லாபங்கள் நிறைய கிடைக்கும், எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகளும், குறிப்பாக வந்து சுபமங்கலத்தை எதிர்பார்க்கக்கூடிய பெண்களுக்கும் சுப லாபங்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதுபோக வந்து வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகளும் தாய் வழி உறவுகளால் ஏற்படக்கூடிய நன்மைகளும் இந்த வாரம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். எல்லாம் உள்ள இறைவன் ஆசீர்வாதத்தால் இந்த வாரம் உங்களுக்கு பரிபூர்ண சுபமங்கலம் கிடைக்க இனிய நல்வாழ்த்துக்கள்.